வணக்கம் தூத்துக்குடி மக்களே. இப்போ ஒரு 30 ரூபா பட்ஜெட்டில் வீடு பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு தான் இந்த வீடு. இது நம்ம THOOTHUKUDI SRI KARUPPASAMY REAL ESTATE. இப்போ நம்ம ஒரு அருமையான 5 சென்டில் உள்ள ஒரு வீடை தான் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸ்புக் பேஜை புதுசாக பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணால் பார்த்துட்டு நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் ஐக்கனே ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க இந்த வீட்டோட டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாநகராட்சி 1வது வார்டு சங்கரப்பேரியில் தான் இருக்குது. மொத்தம் 5 சென்ட்டு டபுள் பெட்ரூமோட வீடு பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 வருஷம் பழைய வீடு தான் இருக்குது. வீட்டுகள் பொருட்கள் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்ம வாங்கி ஒயிட் வாஷ் பண்ணி சின்ன சின்ன டைஅப் வேலை பார்த்தோம்னா வீடு நல்லா ஜம்முன்னு இருக்கும். 2 பெட்ரூமு, ஒரு கிச்சன், ஒரு ஹாலு, கார் பார்க்கிங் கூட நம்ம முன்னாடி கார் வேணால் விட்டுக்கலாம். பாருங்கள், இது ஒரு பெட்ரூமு, இது ஒரு கிச்சன். மெயின்டெனன்ஸ் இல்லாமல் வச்சுருக்கிறதுனால வீடு இப்படி இருக்குது. நம்ம வந்து ஒயிட் வாஷ் பண்ணி ஜம்முன்னு கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் பண்ணுற மாதிரி வீட்டை ரெடி பண்ணோம்னா வீடு நல்லா அருமையான வீடு தாங்க. இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் 5 சென்ட்டு. பக்கத்தில் உங்களுக்கு ஸ்கூல் ஃபெசிலிட்டின்னு பார்த்துட்டிங்கன்னா ஆண்ட் ஸ்கூல் இருக்குது, ஆண்டனி ஸ்கூலும் இருக்குது. ஆண்ட் ஸ்கூலு சிபிஎஸ்சி, ஆண்டனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்ரிகுலேஷன். பின்னாடி பாருங்கள், பின்னாடி வந்து செவுரு வந்து பிளாக் கலரில் வச்சு கட்டுறதுனால செவுரு இடிஞ்சிருக்கு, பின்னாடி ஓப்பன் இருக்குது. பெட்ரூம் நல்லா பெரிய பெட்ரூமாக தான் இருக்குது. ரொம்ப பெரிய செலவெல்லாம் இருக்காது. கொஞ்சமாக கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் பண்ணுறவங்க ஒயிட் வாஷ் மட்டும் நல்லா கையப்பால் பார்த்து ஒயிட் வாஷ் பண்ணி பார்த்தா வீடு ஜம்முன்னு வரும். நல்லா வடக்க பார்த்த வாசல். பாருங்க, இது ஒரு பெட்ரூமு. இதில் வந்து அட்டாச் பாத்ரூம் இருக்குது. அது இதில் அட்டாச் பாத்ரூமு.
பெட்ரூம்லாம் நல்லா உங்களுக்கு பெரிய பெட்ரூம் தான். ரெண்டு பெட்ரூமுமே நல்லா பெரிய பெட்ரூம். நல்லா ஹாலும் நல்லா பெரிய ஹால் தான். முன்னாடியே நல்ல இடம் கிடக்கு, பின்னாடியே நல்ல இடம் கிடக்கு. செடி வச்சு பழகுறவங்களுக்கு முன்னாடி நல்லா செடி கொடி வச்சு மரங்கள் வச்சுக்கலாம். பக்கத்தில் சுற்றி வீடுகள் இருக்கு. தூத்துக்குடி மாநகராட்சி 1வது வார்டு. உங்களுக்கு மாநகராட்சி லிமிட்டில் தான் வரும். மேலேயும் ஒரு ரூம் இருக்கு. மாடியிலே ஒரு ஹாஸ்பிட்டல் சீட் போட்ட ரூம் வச்சு போட்டுருக்காங்க. ரூம் இருக்கா? தண்ணின்னு எல்லாமே இருக்கு. அதனால நமக்கு உடனே அப்படியே குடியேறிக்கலாம். கொஞ்சம் ஒயிட் வாஷ் பண்ணால் நல்லாயிருக்கும். வீடு வந்து ஒயிட் வாஷ் பண்ணி பண்ணால் சூப்பராக இருக்கும்.